ஆதியாகமத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். 26வது அதிகாரத்தை எடுத்துக்கொள்ளலாமா? ஆதியாகமம் 26ஆம் அதிகாரம், 26ஆம் அதிகாரம் 30வது வசனத்தை நம்ம வாசிக்க போறோம். 26ஆம் அதிகாரம் 30வது வசனம். அவன் அவர்களுக்கு விருந்து பண்ணினான், அவர்கள் புசித்து குடித்தார்கள். இன்னொரு விஷயம் கூட வாசிக்கலாம், எல்லாரும் சத்தமாய் வாசிக்கலாம். அவன் அவர்களுக்கு விருந்து பண்ணினான், அவர்கள் புசித்து குடித்தார்கள். அல்லேலூயா. இங்கே ஈசாக்குக்கு விரோதமான பகையாளிகளை குறித்து தான் இந்த அதிகாரம் எழுதியிருக்குது. அப்போ ஒரு சத்துருக்கு முன்னாடி ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்கிற முதல் ஆசீர்வாதம் என்ன அப்படின்னா, அவர்களுக்கு நம்ம உதவி செய்கிற அளவுக்கு கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராமா. நம்புறீங்களா? சத்துருக்களுக்கு நம்ம சோறு போடுற அளவிற்கு கர்த்தர் நம்ம ஆசீர்வதிப்பார். நான் இதை அனுபவிக்காம சொல்லலை, இந்த வார்த்தையை 100% நான் அனுபவிச்சு சொல்றேன். ஆண்டவருடைய பிள்ளையே, இது அப்படியே நடந்திருக்கு பாருங்களேன். உதவி, அவங்க என்ன நினைச்சாங்க அப்படின்னா, இவன் என்கிட்ட உதவி கேட்க வருவான், இவன் என்கிட்ட கை கட்டி நிற்பான், இவனை ஆண்டவர் ஆசீர்வதிக்க மாட்டாரு. யார் அப்படி நினைத்தார்களோ அவர்களுக்கு முன்பாக கர்த்தர் நம்மளை எப்படி ஆசீர்வதிக்கிறார் அப்படின்னு சொன்னா, நம்மகிட்ட அவங்க ஹெல்ப் கேட்கிற ஒரு நாளை கர்த்தர் கட்டளை இடுகிற அளவுக்கு நம்மளை உயர்த்துவார். விசுவாசிக்கிறீங்களா? நீங்க இன்னைக்கு நினைக்கலாம், அவங்க இன்னைக்கு சவால் விடலாம், ஒரு நாள் இல்லைனாலும் ஒரு நாள் நீ என்கிட்ட வந்து நிப்படா, என்கிட்ட வந்து நிப்படா, உன்னை அப்படி கொண்டு வந்து நிறுத்த வைப்பேன் அப்படின்னு உங்கள்கிட்ட சவால் விடலாம். நீங்க அதை குறிச்செல்லாம் பயப்படாதீங்க. அவங்களுடைய சவாலை குறித்து நீங்க பயப்பட வேண்டாம். ஆண்டவர் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறாரு, அவன் தான் உங்ககிட்ட வந்து நிற்பான். நல்லா ஆமேன்னு சொல்லுங்க. அவங்க தான் உங்கள்கிட்ட வந்து நிற்க போறாங்க. கர்த்தர் ஒரு நாள் உங்களுடைய ஜெபத்தை அட்லீஸ்ட் உங்கள்கிட்ட ஜெப உதவி கேட்கறதுக்காவது வந்து நிற்க வைப்பார் ஆண்டவர். ஆமோதிக்கிறீங்களா? எனக்காக ஜெபம் பண்ணிக்கிங்க பிரதர், எனக்காக ஜெபம் பண்ணிக்கிங்க சிஸ்டர், என் குடும்பத்திற்காக ஜெபம் பண்ணிக்கிங்க சிஸ்டர். இதுதான் சத்துருக்கு முன்பாய் கர்த்தர் கொடுக்கிற மிகப்பெரிய உயர்வு. ஸோ நம்ம இன்றைக்கு ஆணித்தரமாய் நம்ம விசுவாசிக்க போறோம். நம்ம அல்ல, அவன் உதவி கேட்கிற அளவிற்கு என்னை கர்த்தர் என்ன பண்ண போறார் அப்படின்னா, இது என்னால் முடியாது சார், இது என்னால் நடக்காது, நீங்கள் கொஞ்சம் வந்தீங்கன்னா பண்ண முடியும், நீங்கள் கொஞ்சம் முன்னாடி நின்னா பண்ண முடியும். இதே வார்த்தையை என் வாழ்க்கையில் ஒரு சத்துரு சொல்லி நான் கேட்டிருக்கிறேன். அப்படியே காரணமே இல்லாமல் பகைச்சு என்னை வருத்தப்படுத்தி என்னை அழ வச்சு என் மனசை ரொம்ப உடைச்ச ஒரு நபர், அவங்கள்ட்ட போய் கை கட்டி நின்று ஒரு நாள் கை கட்டி நின்ன நாட்கள் இருக்குது. ரொம்ப கை கட்டி தாழ்மையாய் யாருமே இல்லாமல் என்ன பண்ணுறதுன்னு தெரியாத ஒரு சூழ்நிலை. நீ என்கிட்ட கை கட்டி ஒரு நாள் நின்னவன் தானே, என்கிட்ட ஒரு நாள் குமிஞ்சி என்கிட்ட உதவி வாங்கினவன் தானே, நீ என்னைக்குனாலும் என் முன்னாடி கை கட்டி தான் நிற்கணும் அப்படின்னு காரணமே இல்லாமல் சத்துருவானார்கள். ஆனால் நாட்கள் தாண்டினது, வருடங்கள் தாண்டினது. ஆண்டவர் அவர்களை விட பல மடங்கு அப்படியே கனத்தினாலும் கிருபையினாலும் உயர்த்தி இன்று நான் நம்புகிறேன், அவர்கள் அப்படியே தாழ்மையாய் உதவி கேட்டு, எனக்காக இந்த மாதிரி காரியத்தை செய்ய முடியுமா, எனக்காக இந்த ஹெல்ப்பை பண்ண முடியுமா, தாராளமாக பண்ணுறேன், தாராளமாக செய்கிறேன். இதுதான் ஆண்டவர் நம்மோடு கூட இருப்பதனுடைய மிகப்பெரிய அர்த்தம். ஹல்லேலூயா. அவன் ஈசாக்குனுடைய எல்லாவற்றையும் பிடுங்கி எல்லாவற்றையும் தன்னுடைய கையில எடுத்து, நீ எங்கிட்ட வாப்பா, நீ எங்க காலில் விழு, நான் வேணா ஒரு துறவு உனக்கு ஃப்ரீயா தரேன், நீ எங்கிட்ட ஒப்புரவாகு, நான் வேணா உனக்கு ஒரு ஆசீர்வாதத்தை தரேன். உங்க அப்பா வெட்டினதுதான், ஆனா இப்ப நான் தானே இங்க கிங்கு, நான் தானே இங்க பெரிய ஆளு, இது என் கண்ட்ரோல்ல இருக்குது. நீ வந்து நீ பாட்டுக்கு தோன்ற, நீ பாட்டுக்கு தண்ணீர் வந்த உடனே உன் ஆடு மாடுகள் எல்லாம் கொடுத்துருவியா? அதெல்லாம் கொடுக்க முடியாது. நீ எங்கிட்ட வா, எங்கிட்ட இரு, என் காலில் விழு. ஆனா ஈசாக்கு நான் வேணா விட்டு கொடுத்துட்டு வந்துடுறேன்ப்பா. ஏசேக்கை விட்டுட்டான், சித்தனாவை விட்டுட்டான். ஆனா ரகபோத்துல கர்த்தர் அவனை ஆசீர்வதிச்சு, யார் என் காலில் விழுன்னு சொன்னாங்களோ இப்போ அவங்களே அவன்கிட்ட போய் ஒரு சின்ன ஹெல்ப் பண்ண முடியுமா? உங்களுக்கு ஹெல்ப் இல்லைப்பா, எல்லாருக்கும் நல்ல கறியும் சோறும் வாங்கி போடுறேன், எல்லாரும் சாப்பிட்டு விருந்து பண்ணினான். எல்லாரும் சாப்பிட்டு போங்கப்பா, என் தேவன் என்னோடு கூட இருக்கிறார். நான் நம்புறேன், நம்ம எல்லாருக்கும் ஆண்டவர் அப்படி செய்கிற ஒரு நாள் சீக்கிரமா வரட்டும். இந்த உபவாச ஜெபத்தை கர்த்தர் கனம் பண்ணுவாரே ஆனால், நம்முடைய ஆராதனையெல்லாம் கர்த்தர் கனம் பண்ணுவாரே ஆனால், நீங்க கர்த்தர் சமூகத்துல வந்ததெல்லாம் கர்த்தர் கனம் பண்ணுவாரே ஆனால், உங்க வாயே ஒரு நாள் பாஸ்டர் கர்த்தர் எனக்கு செஞ்சிட்டாரு பாஸ்டர், சத்துரு உதவி கேட்கிற அளவுக்கு என்ன உயர்த்திட்டாரு பாஸ்டர். அந்த நாள் வரும், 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 வரும். கர்த்தர் அதை செய்வார், கர்த்தர் அதை செய்வார். நம்பர் 2, இரண்டாவது கர்த்தர் சத்துருக்களுக்கு முன்பாய் நமக்கு கொடுக்கிற இரண்டாவது ஆசீர்வாதம் என்ன அப்படின்னா, 22வது வசனத்தை வாசிக்கலாம். 22வது வசனத்தை வாசிக்கலாமா? அந்த 26ஆம் அதிகாரம் 22வது வசனம். பின்பு அவ்விடம் விட்டு பெயர்ந்து போய் வேறொரு துறவை வெட்டினான். அதை குறித்து அவர்கள் வாக்குவாதம் பண்ணவில்லை. அப்பொழுது அவன், நாம் தேசத்திலே பலுகும்படி இப்பொழுது கர்த்தர் நமக்கு இடம் உண்டாக்கினார் என்று சொல்லி அதற்கு ரகபோத் என்று பேரிட்டான். நம்பர் 2, ஆண்டவர் சத்துருக்கு முன்பாய் கொடுக்கிற இரண்டாவது ஆசீர்வாதம் என்ன அப்படின்னா, அவர்கள் நினைக்க முடியாத அளவுக்கு உயர்வை கொடுக்க போறார். நம்பர் 1, முதலாவதாக கர்த்தர் நமக்கு கொடுக்கிற உயர்வு என்னன்னா, அவங்களே நம்மகிட்ட உதவி கேட்கிற அளவுக்கு கர்த்தர் நம்மளை உயர்த்த போறாரு. இரண்டாவது, அவர்கள் நினைக்க முடியாத அளவிற்கு நம்மை கர்த்தர் உயர்த்த போறாரு. ஆமோதிக்கிறீங்களா இல்லையா? ஃபர்ஸ்ட் சித்தனா ஏசேக்க மூடிட்டு சித்தனாவை மூடிட்டு இவங்க என்ன நினைச்சாங்க அப்படின்னா, இனி இவன் எங்க போய் தோண்ட போறான், இனி இவனுக்கு என்ன போய் நடக்க போகுது, அந்த வேகம் குறைஞ்சிச்சு, அந்த ஸ்பீடு குறைஞ்சிருச்சு, இனி அந்த ஆசீர்வாதத்தை பார்க்க முடியாது. ஏசேக்கு என்கிறது ஒரு பெரிய நீரூற்று, சித்தனா என்கிறது ஒரு பெரிய நீரூற்று, இது ரெண்டையும் விட்டா வேற அவனுக்கு வழியே இல்லை, வேற அவன் எங்க போனாலும் அவனுக்கு கொஞ்சம் கம்மியா தான் கிடைக்கும். ஆனா கர்த்தர் சொல்றாரு, ரகபோத் என்கிற மூன்றாவது ஒரு துறவை தோண்டினார்கள். அங்க ஈசாக்கு தெளிவாய் சொல்லுகிறான், நாம் பெருகும்படி.
நாம் பெருகும்படி கர்த்தர் இங்கே நமக்கு இடம் உண்டாக்கினார். இடம் உண்டாக்கினார். நான் நம்புறேன், கர்த்தர் சத்துருக்களுக்கு முன்பாக நமக்கு கொடுக்கிற ஆசீர்வாதம் என்னன்னா, அவங்க நினைச்சு பார்க்க முடியாத அளவிற்கு தேவன் நம்மை உயர்த்த போகிறார். நம்புறீங்களா? எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அவங்க நீங்க சைக்கிளில் கூட போகக்கூடாதுன்னு நினைப்பாங்க. நான் நம்புறேன், ஆண்டவர் உங்களை காரில் போகக்கூட ஒரு நாளை தருவார். நீங்க காலம் முழுவதும் வாடகை வீட்டில் இருக்கணும்னு நினைப்பாங்க. நான் நம்புறேன், அவன் முன்னாடியே கர்த்தர் உங்களுக்கு ஒரு நல்ல வீட்டை கொடுத்து உங்க கரங்களை பிரதிஷ்டை பண்றதுக்கு கர்த்தர் உதவி செய்வார். ஹல்லேலூயா. உங்களுக்கு நீங்க காலம் முழுவதும் அடிமையாய் ஏதோ இடத்துல வேலைக்கு போயிட்டு இருக்கணும்னு தான் நம்புவாங்க. ஆனால் நான் நம்புறேன், ஆண்டவர் உங்களுக்கு ஒரு தொழிலே கொடுத்து உங்களை வர்த்திக்க பண்றதற்கு என் தேவன் வல்லவராய் இருக்கிறார். அவர்கள் நினைக்க முடியாத அளவிற்கு உயர்வை கர்த்தர் தருகிறவர். ஆமென் சொல்லுங்க. நடத்துவாரா ஆண்டவர்? விசுவாசிப்போமா? கைகளை உயர்த்தி சொல்லுவோம், நான் நம்புறேன் ஆண்டவர், நான் நம்புறேன் ஆண்டவர், எனக்கு ஒரு உயர்வு வரும். அவங்க நினைச்சு கூட பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு உயர்வு. ஒரு நாள் அவர்கள் பிரமிப்பார்கள், இவன் இப்படி உயர்த்தப்படுவான் அப்படின்னு நான் என்ன பண்ணல, கனவுல கூட நினைக்கல, கனவுல கூட நினைக்கல. ஆமென், ஆமென், ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இது நடக்கத்தான் போகிறது, இது நடக்கத்தான் போகிறது. கர்த்தர் நம்மோடு கூட இருப்பாரானால் இது நடக்கும். நீங்க இவ்வளோ பெரிய ஆட்களா மாறுவீங்க அப்படின்னு நினைச்சா உங்கள்கிட்ட பிரச்சனைக்கே வந்திருக்க மாட்டேன் சார், உங்களை பகைச்சிருக்கவே மாட்டேன் சார். நீங்க இவ்வளோ பெரிய ஆளா வருவீங்கன்னு எனக்கு தெரியாது. இதே வார்த்தையை உங்களிடத்துல உங்களை பார்த்து சொல்லுவதற்கு ஆண்டவர் வைப்பார். இந்த வார்த்தையை என்னிடத்துல சொல்லியிருக்கிறார். நான் எதுக்காக எனக்கு ரொம்ப ஒரு ஆனந்த கண்ணீர் எதுக்காக வருது அப்படின்னா, ஆண்டவர் சொல்ற வார்த்தையை அப்படியே நடத்த வைக்கிறாரு. நம்ம மேல எவ்வளோ பெரிய பாசம் இருக்கு. ஒரு மனுஷன் என்னை பார்த்து சொல்றாரு, நீங்க இவ்வளோ உயர்வீங்கன்னு நினைச்சிருந்தா கண்டிப்பா உங்க கூட நான் பிரச்சனைக்கு வந்திருக்க மாட்டேன். தப்பா நினச்சிக்காதீங்க, அவங்க எல்லாரும் கூப்பிட்டாங்கன்னு அவங்க கூட நான் வந்தேன். மற்றபடி உங்க மேல எனக்கு எந்த வருத்தமும் எந்த கஷ்டமும் இல்லை. சாரி, நான் அன்னைக்கு என்னதான் இருந்தாலும் அவங்க கூட்டத்து கூட சேர்ந்து உங்கள்கிட்ட பிரச்சனை பண்றதுக்கு நான் வந்திருக்க கூடாது. நீங்க இவ்வளோ உயர்வீங்கன்னு தெரிஞ்சிருந்தா கண்டிப்பா நான் வந்திருக்க மாட்டேன்.
இதே வார்த்தையை உங்க சத்தத்தை கேட்கிற உங்களை பார்த்தும் சொல்ற நாள் வரும்னு நான் நம்புறேன். எனக்கு இது போதாது, இன்னும் நிறைய சத்துருக்கள் இருக்கிறார்கள். அவங்க எல்லாரும் இந்த வார்த்தையை சொல்ற அளவிற்கு கர்த்தர் நம்மை மகிமையினாலும் கனத்தினாலும் நம்ம எல்லாரையும் முடிசூட்டணும். ஹல்லேலூயா. நான் உங்க எல்லாருக்காகவும் ஜெபிக்கிறேன், நான் உங்க எல்லாருக்காகவும் திறப்பில் நிற்கிறேன். ஆண்டவர் உங்க சத்துருக்களுக்கு முன்னாடி உங்களை கர்த்தர் ஆசீர்வதிக்கணும், உங்களை நல்லா வைக்கணும், நல்லா உங்களையும் உங்களுடைய பிள்ளைகளையும் இன்னைக்கு ரொம்ப குறைவாக நினைக்கிறாங்கல்ல, நான் நம்புகிறேன் அவங்க நினைக்க முடியாத அளவுக்கு கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கணும். நினைக்க முடியாத அளவுக்கு இவன்லாம் இப்படி உயர்வான்னு நான் நினைக்கலையே அப்படின்னு உங்களை பார்த்து, உங்கள் குடும்பத்தை பார்த்து சொல்கிற நாளை கர்த்தர் கொண்டு வருவார். எனக்கு இந்த ஆராதனை, இந்த வார்த்தையை பிரசங்கம் பண்ணும்போதே அந்த ஃபீல் இருக்குது, கர்த்தர் இதை நிறைவேற்ற போறாரு நிறைய பேருடைய வாழ்க்கையில. சிஸ்டர் இது உங்களுக்கு தான், பிரதர் இந்த வசனம் உங்களுக்கு தான், கர்த்தர் அழுது கொண்டே கேட்டுக்கொண்டிருக்கிற உங்க குடும்பத்துக்கு தான் இந்த வார்த்தை. சோர்ந்து போகாதீங்க, சோர்ந்து போகாதீங்க, கர்த்தர் இருக்கிறார். ஆமேன்னு சொல்லுங்க. நம்பர் 3, மூன்றாவது சத்துருக்கு முன்னாடி ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற மூன்றாவது உயர்வு. நீங்கள் 26ஆம் அதிகாரம் 29வது வசனத்தை வாசிங்கள். நாங்கள் உம்மை தொடாமல் நன்மையே உங்களுக்கு செய்து உம்மை சமாதானத்தோடே அனுப்பிவிட்டது போல நீரும் எங்களுக்கு தீங்கு செய்யாதபடி உம்மோடே உடன்படிக்கை பண்ணி கொள்ள வந்தோம், நீர் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவராமே என்றார். நம்பர் 3, மூன்றாவது சத்துருக்கு முன்னாடி ஈசாக்கா ஆண்டவர் உயர்த்துறாரு. எப்படி உயர்த்துறாருன்னா அவன் பயப்படுற அளவுக்கு உயர்த்துறாரு. புரியுதா உங்களுக்கு? ஒரு நாள் ஈசாக்கு இவர்களுக்கு பயந்துட்டு இருந்தது மாதிரி அவனை அங்கிருந்து துரத்திட்டாங்க. சரி, இவங்கள்ட்ட சண்டை போட்டா நமக்கு நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லி இவனுக்கு பலன் இருக்கோ இல்லையோ சண்டை போடாம அடுத்த இடத்துல போய் துறவு தோன்றாரு. அங்கேயும் வாக்குவாதம் வராங்க. ஆனா ஈசாக்கு அவங்களோட என்ன பண்ணலன்னா சண்டைக்கே போல. இவனுக்கு ஒருவேளை பலன் இல்லாம இருந்திருக்கலாம், அவன் பலவீனமானவரா இருந்திருக்கலாம், அவன் போவே இல்லை. ஆனா வேதம் சொல்லுது, ஒரு நாள் வருது, ஒரு நாள் இவங்க வந்து அவனுக்கு கிங்கா இருந்தா அவனை துரத்தி விட்டாங்க. இப்போ வந்து எல்லாரும் சொல்றாங்க, ஒண்ணு பண்ணுங்க, நாங்க உங்களை அது எப்படி அனுபவிச்சோம், நாங்கள் உம்மை தொடாமல். இது உண்மையா? அவனை தொடலையா? அவன் நஷ்டப்படுத்தினதை இவங்க தான். நாங்கள் உம்மை தொடாமல் உங்களுக்கு நன்மையே உமக்கு. ஏன் ஏசேக்கில் ஃபைட் பண்ணது நன்மையா? சித்தனா விட்டு அவனை துரத்துனது நன்மையா? நன்மையே உமக்கு செய்து உம்மை சமாதானத்தோட அனுப்பிவிட்டது போல. பிரதர் வாங்க பிரதர், இது எங்களுடைய துறவு பிரதர், நீங்க தெரியாம தோண்டிட்டீங்க பிரதர், தயவு செய்து இங்கிருந்து போயிருங்க பிரதர் அப்படின்னு அனுப்பி விட்டாங்க. சொல்லுங்க, உம்மை சமாதானத்தோடே அனுப்பிவிட்டது போல நீரும் எங்களுக்கு தீங்கு செய்யாதபடி உம்மோடு.
என்ன விஷயம் அப்படின்னா, ஆண்டவர் ஈசாக்கா ஆசீர்வதிச்சதை பார்த்த உடனே இவங்களுக்கு எல்லாருக்கும் அவனை பார்த்த உடனே என்ன பிடிச்சிச்சு? சத்தமா சொல்லுங்க. ஆண்டவர் உயர்த்தணும்னு நினைச்சாருன்னா சத்துரு பயப்படுற அளவுக்கு உங்களை உயர்த்துவார். ஆமாதிக்கிறீங்களா? யோசேப்பு ஆண்டவர் அவனுடைய சொந்த சகோதரர் சத்துருக்களுக்கு முன்னாடி உயர்த்தினாரு. எப்படி உயர்த்தினார் தெரியுமா? சொந்த சகோதரனை பயப்படுற அளவுக்கு கர்த்தர் உயர்த்தினாரு. அவங்க அப்பா செத்ததுக்கு பிறகு ஒருத்தனை கூப்பிட்டு சகோதரங்களெல்லாம் சொல்லி அனுப்புறாங்க, அப்பா சாகிறதுக்கு முன்னாடி அண்ணன் தம்பியெல்லாம் நல்லா பார்த்துக்கணும்னு உங்கள்கிட்ட சொல்ல சொன்னாரு அப்படின்னு கொஞ்சம் போய் சொல்லுங்க அப்படின்னு ஆள் அனுப்பி விடுறாங்க. இவன் என்னமோ நம்மளை வந்து பழி வாங்கிடுவானோன்னு நினச்சிட்டாங்க. உடனே யோசேப்பு சொல்கிறான், அதெல்லாம் ஒன்றும் இல்லை, உங்களை காப்பாற்றுறது தான் கர்த்தர் உங்களுக்கு முன்னாடி என்ன அனுப்புனாரு, எனக்கு அந்த மாதிரிலாம் ஒன்றும் இல்லைன்னு. அப்போது நான் என்ன நம்புறேன் அப்படின்னா, தேவன் உங்களை சத்துருக்களுக்கு முன்னாடி ஆசீர்வதிக்கணும்னு நினைச்சார் அப்படின்னா அவன் உங்களை பார்த்து பயப்படுற அளவுக்கு உயர்த்திடுவார். நம்புறீங்களா? விசுவாசிக்கிறீங்களா? ஸோ அப்போது 3 காரியத்தை ஆண்டவர் நம்மோடு பேசினார் இந்த விஷயத்தில். அப்படின்னா கர்த்தர் முதலாவதாக நம்பர் 1, ஃபர்ஸ்ட் ஆண்டவர் நமக்கு என்ன பண்ணார்? சத்துரு நினைக்கிறது நடக்காது. அதில் ஒரு 3 காரியத்தை ஆண்டவர் பேசினார். நம்பர் 1, முதலாவது நம்மளை அழிக்கணும், குடும்பத்தோட முழுசும் அழிக்கணும்னு நினைக்கிறது கண்டிப்பா என்ன பண்ணாது? நடக்காது. ரெண்டாவது, நம்முடைய உயர்வை தடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறது நடக்காது. மூன்றாவது, எல்லாருக்கும் முன்னாடி நம்மளை வெட்கப்படுத்தணும் அப்படின்னு நினைக்கிறது நடக்காது. நம்பர் 2, இரண்டாவது ஒரு பாயிண்ட் என்ன அப்படின்னா, சத்துருக்கு முன்னாடி கர்த்தர் நம்மளை என்ன பண்றாரு? உயர்த்துவார். கர்த்தர் எப்படியெல்லாம் உயர்த்த போறாருன்னா, நம்பர் 1, முதலாவது அவர்கள் உதவி கேட்கிற அளவுக்கு நம்மளை என்ன பண்ண போறாரு? உயர்த்த போறார். நம்பர் 2, ரெண்டாவது, அவங்க நினைக்க முடியாத அளவுக்கு நம்மளை என்ன பண்ண போறாரு? உயர்த்த போறாரு. நம்பர் 3, மூன்றாவது, அவங்க பயப்படுற அளவுக்கு நம்மளை உயர்த்த போறாரு. விசுவாசிக்கிறீங்களா? இது நடக்குமா அப்படின்னு நினைக்காதீங்க. தேவன் நம்மோடு கூட இருந்தால் நடந்தே தீரும். ஹல்லேலூயா. நீங்க என்ன விசுவாசிக்கணும்னா, கர்த்தரிடத்துல ஃபைட் பண்ணி எனக்கு இது நடக்கணும் ஆண்டவரே, நீர் என்னோடு கூட இருப்பீரானால் என் கண்ணு மூடுறதுக்குள்ள இதை நான் பார்க்கணும் ஆண்டவரே, இதை நான் பார்க்கணும் ஆண்டவரே. ஹல்லேலூயா. உன் சத்துருக்களுக்கு முன்பாக நான் உனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி உன் தலையை எண்ணெயினால் அபிஷேகம் பண்ணி உன் பாத்திரத்தை நிரம்பி வழிய பண்ணுவேன். ஆமேன்னு சொல்லுங்க. எல்லாரும் அப்படியே எழும்பி நிற்கலாம். தேவ சமூகத்தில் எல்லாரும் எழும்பி நின்று, இந்த வாக்குத்தத்தம் எனக்காக தான் பேசப்பட்டது, இந்த வாக்குத்தத்தம் எனக்காக தான் ஆண்டவரே சொல்லுங்க. நான் நம்புறேன் ஆண்டவரே, எனக்கு இந்த வாக்குத்தத்தம் தேவை, இந்த வாக்குத்தத்தம் நடக்கணும். எல்லாரும் ஒவ்வொன்றாய் மனதில் சொல்லி சொல்லி கிட்டத்தட்ட ஒரு 6 பாயிண்ட்ஸ் உங்களுக்கு நான் சொன்னேன். இன்னும் ஹெட்டிங் பாயிண்ட்ஸ் 2, கிட்டத்தட்ட 8 தலைப்பு உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். இந்த 8 தலைப்பையும் திரும்ப திரும்ப தியானிச்சு இது நடக்கணும் நடக்கணும் நடக்கணும்னு விசுவாசித்து நம்ம ஜெபிக்கும் போது கர்த்தர் அதை செய்து முடிக்க வல்லவராக இருக்கிறார். கைகளை உயர்த்தி சொல்லுங்க, சத்துரு நினைக்கிறது என் வாழ்க்கையில நடக்க போவதில்லை. சத்துருக்களுக்கு முன்பா எனக்கு ஒரு உயர்வை கர்த்தர் வைப்பார்.
நீங்க மட்டும் என் வாழ்க்கையில இல்லைன்னா என் துக்கத்திலேயே நான் அழிஞ்சிருப்பேன் ஆண்டவரே. நிந்தைகள் அவமானம் எல்லாம் என் வாழ்க்கையில சூழும் போது நீங்க தான்ப்பா ஆற்றி என்னை அணைச்சிங்க. இன்னும் என்ன நடத்த வல்லவரா இருக்கிறாங்க. சத்துருக்கு முன்னாடி மட்டும் என்னை வெட்கப்படுத்தாதீங்கப்பா. தாவீத மாதிரி எனக்கு விரோதமாய் எழும்புகிறவர்கள் அநேகர். ஆண்டவரிடத்திலே அவனுக்கு ரட்சிப்பு இல்லை என்று சொல்லுகிறவர்கள் அநேகம் பேர். கர்த்தர் அவனை வெறுத்துட்டாரு, கர்த்தர் அவன் கூட இல்லை அப்படின்னு சொல்றவங்க திரளான பேர். ஆனாலும் கர்த்தாவே தேவரீர் என் கைகளை திடப்படுத்தி என் சத்துருக்களுக்கு முன்பாக நான் வெட்கப்பட்டு போகாதபடி என்னை பலப்படுத்த வாரும். ஹல்லேலூயா.